meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதிகம லசா என்று சொல்லப்படுகின்ற தவிசாளரை போட்டது வந்து தாரக என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஷூட்டர். தாரக யார் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. தாரக ஆல்ரெடி பல்வேறு குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவரது குற்றப்பட்டியல் வந்து இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. போதைப்பொருள் குற்றச்சாட்டுல கிட்டத்தட்ட 5 வழக்குகள் இப்போது நிலுவையில இருந்து அந்த வழக்குகள் ஓடிக்கொண்டிருப்பதாகவும் செய்தி வெளிவந்திருக்குது. அது மட்டுமல்ல, ஆயுதத்தை வச்சிருந்த குற்றச்சாட்டுல இவருக்கு எதிரான வழக்கும் ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 2 கொள்ளை சம்பவங்களோட சம்பந்தப்பட்ட அதுக்கான வழக்கும் ஓடிக்கொண்டிருக்குது. இங்க இப்படியானவங்களை தேடி கண்டுபிடிச்சு தான் இது போன்ற விடயங்களுக்கு பயன்படுத்துறது தெரிய வருது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஷூட்டர் எங்கெல்லாம் தப்பி போனாரோ, எங்கெல்லாம் தலைமறைவாக இருந்தாரோ அங்கே எல்லாம் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற போதைப்பொருள் விற்பனை செய்கிறவங்கள்ட்ட வந்து ஹெரோயின் வாங்கி பாவிச்சதான செய்திகளை பார்க்க கிடைச்சது. கெக்கரா பிரதேசத்தில் ஒளிஞ்சிருந்த இடத்துல வந்து 20,000 ரூபாய் பணம் கொடுத்து ஹெரோயின் வாங்கியிருக்கிறாரு. கொழும்புக்கு வந்த இடத்துலையும் ஹெரோயின் தேடி திரிஞ்சிருக்கிறாரு. எனவே ஹெரோயினுக்கு பழக்கப்பட்டவங்க, போதைப் பொருளுக்கு பழக்கப்பட்டவங்களுக்கு போதை இல்லாம வாழ முடியாது. அதுக்கு தேவையான பணம், பணம் இல்லைன்னா கொள்ளை. கொலையை செய், உனக்கு தேவையான பணத்தை தருவோம், போதையை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டா அதை செய்யறதுக்கு இவங்க தயாராகிடுறாங்க. இதுதான் போதை படுத்துகின்ற பாடாக தெரிய வருது. இப்படியானவங்களை இனங்கண்டுதான் இப்படியான விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. கொமாண்டர் சலிந்துக்கு பக்கத்துல இருக்கிற நிறைய ஓடிப்போன ராணுவ வீரர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருளை தந்தீங்கன்னா தாராளமாக எதையும் செய்வோம் என்ற இடத்துல தான் அவங்க இருப்பதாக பல்வேறு வாக்குமூலங்கள் அவர்களிடமிருந்து பெறப்பட்டதை பார்க்க முடிந்தது. எனவே போதைக்கு பழக்கப்பட்டவங்க தமக்கு போதை கிடைக்கணுமா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாக பார்க்கப்படுது. தனது மனைவியையும் கூட்டிக் கொண்டு தான் அந்த பயணங்கள்ல சென்றிருக்கிறாரு. அந்த சூட்டு சம்பவத்தை நடத்தியதுக்கு பிறகு வந்து குழந்தை மனைவியை கூட்டிக் கொண்டு உறவுக்காரர வீட்டுல வந்து குழந்தையை ஒப்படைச்சிட்டு தான் இவங்க பயணத்தை ஆரம்பிச்சாங்க. இப்ப புதிய ஒரு கலாச்சாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரையாவது போடணும், அதுக்கு பிறகு வெளிநாடுகள்ல உங்களுக்கு பாதுகாப்பான இடங்கள் தருவோம், பெரிய தாதாவா நீங்க வரலாம், உள்ளுக்கு 5க்கும் 10க்கும் வேலை செய்றீங்களா, இங்க வந்து பெரும் போதைப் பொருட்களை கடத்தலாம் என்ற ஆசை காட்டி இவங்களை வெளிநாடுகளுக்கு கடத்துகின்ற ஒரு பணியையும் கடந்த காலங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா அரசு அதுக்கும் ஒரு ஆப்பை வச்சாச்சு. இஷாரா செவ்வந்திய கடத்தினதோட பல நபர்களை கடத்திய நபரையும் சேர்த்து கைது செஞ்சு இப்ப விசாரணை ஓடுறதுனால இப்ப நாடு கடத்துறது யார், என்ன ஏது என்பது தெரியாமல் இருக்குது. எனவே இவங்களும் வெளிநாட்டுக்கு தப்பி போறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கலாம் என்பதுதான் இப்போது பேசப்படுகிற விஷயம். இவருடைய வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய நெஞ்சு பகுதியில வந்து ஒரு பச்சை குத்தி இருந்தாரு. ஹித மத்தே ஜீவிதி அப்படின்னா எண்ணமே வாழ்வு, அது போலதான் வாழ்ந்திருக்கிறாரு. ஆனா சட்டம் என்ன, குற்றம் என்ன, இதுக்கான தண்டனை என்பதெல்லாம் அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, இப்ப தெரிஞ்சிருக்கும். சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணின, இவரை வழி நடத்தின, போன்ல அனைத்து விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாய் லொக்கா.
இந்த துபாய் லொக்கா நாட்டுக்கு வராம இந்த ஷூட்டரை கண்டுபிடிச்சு துப்பாக்கியா இரவோடு இரவா கொடுத்து சூட்டு சம்பவத்துக்கு அப்புறம் துப்பாக்கியை உரியாட்ட கொடுத்து அனுப்பி 2 பைக்கில் இவங்களை பயணம் செய்ய செஞ்சு இப்படி இறுதி வரைக்கும் கைதாகும் வரைக்கும் போன் ஒன் கோல்ல இருந்தவர் தான் துபாய் லொக்கா. துபாய் லொக்கா இதை கச்சிதமாக செஞ்சிருக்கிறாரு. யாருக்காக செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதிகம ருவானுக்கு. இங்கதான் யோசிக்க வேண்டிய இடம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதிகம ருவான் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச சிறைச்சாலையில. பூச சிறைச்சாலையை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா அதி உயர் பாதுகாப்பு வலயம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச சிறைச்சாலைக்குள்ள எப்ப வந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா துபாயில கைது செய்யப்பட்ட மிதிகம ருவான் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி நாட்டுக்கு கொண்டு வந்து பூச சிறைச்சாலையில போட்டாங்க. ஒரு வருஷமும் 5 மாதங்களும் பூச சிறைச்சாலையில இருக்கிறவர் இதை எப்படி திட்டமிட்டாரு? அல்லது இவர் நினைச்சதை அவர் செஞ்சு முடிச்சாரா? இல்ல, இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போன் தொடர்பு தொடர்பாடல் என்பது தெரிய வருது. சரி, மிதிகம ருவான் எப்படி துபாய் லொக்காவை பேசினாரு கதைச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நேற்றைய தினம் அதுக்கான விட கிடைச்சிருக்கு. அதுதான் வந்து பூச சிறைச்சாலைய STF பாதுகாப்பு பிரிவினர் சோதனை இட்டதுல கிட்டத்தட்ட 12 தொலைபேசியும் 20 சிம் கார்டுகளும் இன்னும் உதிரி பாகங்கள் போனுடைய அப்படின்னு சொல்லி ஒரு போன் கடையை அதுக்குள் நடத்தி வந்திருக்காங்க. இதுல தான் பேசுறது கதைக்கிறது. இதுல எங்க செக் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதாள உலக குழுக்களை கைது செஞ்சு அது உயர் பாதுகாப்பு வலயமா இருக்கின்ற அறைகளை போட்டு வச்சிருந்தாங்களா, அந்த அறைக்குள்ள இருந்துதான் STF படைப்பிரிவினர் இவை அனைத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் சோதனை இட்டாங்க அப்படின்னா மிதிகம ருவான் எப்படி பேசினாரு, எப்படி தகவல் சொன்னாரு, 1.5 வருஷமா உள்ளே இருக்கிறவர் இந்த விஷயத்த சில தினங்களுக்கு முன்னால எப்படி செஞ்சு முடிச்சாங்க அப்படின்ற கேள்விக்கு தான் விடையாக தேடல ஆரம்பிச்சாங்க. தேடி கிடைச்ச பொருள் தான் இந்த போன் அனைத்துமே. இதுக்கு முதல் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இதே சிறைச்சாலையை இதே அறைகளை வந்து செக் பண்றாங்க STF. 27 தொலைபேசிகளை கண்டுபிடிக்கிறாங்க. அது ஏன் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதிகம ருவானுடைய ஒரு சகா T56 ரக துப்பாக்கி 3உடனும் போதைப் பொருட்களுடனும் கைது செய்யப்பட்டாரு. உடனே சந்தேகம் வந்தது, இது எப்படி உள்ள ஒரு வருஷம் 1.5 வருஷமா இருக்கிறவர் வெளியே அவருடைய போதை வியாபாரங்கள்லாம் நடந்துருது அப்படின்னு ஒரு விஷயம். அதுக்கு பிறகுதான் சோதனையிட்டாங்க. அது கிடைச்சி 18 நாட்கள்ல மீண்டும் 12 போன் எப்படி உள்ள போச்சு? இதுக்கான விடையை கண்டுபிடிக்காத வரை, இது குறித்து இந்த அதிகாரிகளை விசாரிக்காத வரை, இதை யாரு கொண்டு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அரசு தேடாத வரை இந்த குற்றங்கள் குறையாது என்பதுதான் மீசா டிவியினுடைய பார்வை. சிறைக்கு அனுப்புவதை குற்றங்களை குறைப்பதற்கும் இருக்கின்ற தொடர்புகளை துண்டிப்பதற்கும், ஆனா உள்ளே இருந்து கொண்டு அரச பணத்துல உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு பாதுகாப்புக்கெல்லாம் இவங்களுக்கு செலவழிச்சதுக்கு பிறகும் ஒரு போன் கால்ல கச்சிதமாக ஒரு அரசு நிறுவனத்துக்குள்ள போய் சூட்டு சம்பவத்தை நடத்திட்டு போறாங்க அப்படின்னு இருந்தா இது எப்படி? என கணேமுல்ல சஞ்சீவ விஷயத்திலும் பல விஷயங்கள் சந்தேகிக்கப்பட்டது. எப்படி கணேமுல்ல சஞ்சீவ கோர்ஸுக்கு வாரது இவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் எப்படி நடக்குது? எனவே அரசு அதிகாரிகளுடைய பக்கபலம் இல்லாம துணை இல்லாம இந்த விஷயங்கள் நடக்காது என்பது தெரிய வருது.
நேற்றைய தினம் கூட ஒரு காணொலியில சொல்லி இருந்தோம், ஒரு பாதாள குழுவைச் சேர்ந்த ஜப்பானா என்று சொல்லப்படுகின்றவருக்கு வந்து ஒரு போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரி OIC துப்பாக்கி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி. நேற்றைய தினம் இது பற்றிய மேலதிக தகவல்களும் வெளியானது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துப்பாக்கி வந்து நீதிமன்றம் ஒரு சான்று பொருளாக அந்த போலீஸ் நிலையத்துல வச்சு பாதுகாக்க சொன்ன அந்த ஆயுதத்தை தான் நீதிமன்றம் என்ன, சாட்சி என்ன, பொருள் என்ன, எதையும் கணக்கெடுக்காம இந்த போலீஸ் அதிகாரி அந்த ஆயுதத்தை கொடுத்தாரு அந்த ஜப்பானா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள குழு உறுப்பினருக்கு அப்படின்னு இருந்தா, நீதிமன்றத்துக்கு தேவையான சான்று பொருள் போலீஸ் நிலையத்தில இருந்து பாதாள குழுக்களுக்கு கொடுக்கிறதாக இருந்தா, வெளியே இருந்து சில்லறையை வாங்கிட்டு உள்ளுக்கு போனை கொடுக்கறதுல என்ன சந்தேகம் வரப்போகுதோ? அதனால அரசு கூடிய கவனம் செலுத்த வேண்டியது வந்து அரச அதிகாரிகள் ஒரு சிலர் செய்கின்ற இப்படியான வேலைகளால தான் இன்னைக்கு வந்து நாடு இந்த இடத்துல இருக்குது என்பது தெரிய வருது. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம், பேசலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசின் சர்வாதிகாரத்துக்கு எதிராக நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில மக்கள் பேரணி ஒன்றை திரட்டி அரசுக்கு எதிரான எதிர்ப்புகளை காட்டணும் அப்படின்னு சொல்லி குறித்த எதிர்கட்சி உறுப்பினர்களாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு அதுக்கான செயற்திட்டத்தை முன்னெடுத்து வராங்க. இந்த செயற்திட்டத்துல பங்காளியா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய குற்றங்கள் என்ன, அவங்க எதுக்காக தடமாறுறாங்க, எதுக்காக இந்த ஒரு விஷயத்தை காய் நகர்த்துறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வரும். இதுல முன்னணியில இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர்கள், சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உறுப்பினர்கள். இதுல ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக அந்த கூட்டத்துல கலந்து கொண்டது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய செயலாளராக கருதப்படுகின்ற தலதா அத்துக்கோரல. அடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உதய கம்மன்பில. அடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாகர காரியவசம் மொட்டு கட்சியினுடைய செயலாளர். இதுல இன்னொருத்தர் இருந்தார், யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான் அலஸ். இவரை பத்தி சொல்லவே தேவையில்லை. அனுர பிரியதர்ஷன யாப்பா, இவர் யாரு? இவர் சுதந்திர கட்சியில அரசியல் செஞ்சவர். இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு என்ன? இப்ப மனு தாக்கல், இவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வழக்கு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இவருக்கும் இவரோட சேர்த்து இவர மனைவி, இவரோட சேர்த்து இன்னும் சில அதிகாரிகளுக்கு என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிவாரணத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக சொல்லி மஹிந்த ராஜபக்ச அவங்களுடைய தேர்தலுக்காக அவர் பணம் செலவழிச்ச சங்கதி தான் அது. அடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பட்டியல்ல பிரசன்ன ரணதுங்க. இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு வர்த்தகரை மிரட்டி 64 மில்லியன் ரூபாய் கப்பம் கேட்டு மிரட்டிய குற்றச்சாட்டுல ஒரு குற்றவாளியாக கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இப்படியான குற்றங்களை செஞ்சவங்க அணி திரண்டு ஜனநாயகம் இல்ல, ஜனநாயகத்தை காக்க வந்தவங்க அப்படி கொக்கரிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல உதய கம்மன்பில இவரை நான் சொல்லவே தேவையில்லை. பொய்க்கும் புழுகளுக்கும் பேர் போனவர். மக்களை ஏமாத்துறன்னா அவ்வளவு விருப்பம் அவருக்கு. இனவாதம் இல்லைன்னு அவருக்கு அரசியல் முகவரியே கிடையாது என்று சொல்ற அளவுக்கு இனவாதத்தினோட அரசியலுக்கு வந்தவர் இவர். அந்த மீட்டிங்ல என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, anurakumara திசாநாயக்கையோட npp அரசு வந்து பல கட்டங்கள் ஆட்சியை பிடிக்க முனைப்பு செஞ்சாங்க, உழைச்சாங்க, கிடைக்கல. ஏதோ அதிர்ஷ்டம் ஆட்சி கிடைச்சிச்சு. இப்ப anurakumara Dissanayake என்ற நபருக்குள்ள ஹிட்லர் என்ற கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இதை உடனடியாக முளையில கிள்ளி எறியணும். மக்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையை நாங்க நிறுவனம், கட்சி பேதங்களை விட்டுட்டு அனைவரும் ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு கோஷத்தை, ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்தி பேச ஆரம்பிச்சாரு உதய கம்மன்பில. அடுத்தது யார் பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொட்டு கட்சியினுடைய செயலாளர் சாகர காரியவசம். என்ன பேசுறாருன்னே தெரியல. ஒரு சட்டத்தரணியாக இவர் பேசுறதுக்கு மூளைக்கு மீதா சம்பந்தம் இருக்கான்னு கூட தெரியாத அளவுக்கு என்ன விமர்சிக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, npp அரசின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை வராது தானே? காரணம் என்ன, உங்களோட கட்சியை சேர்ந்தவங்களுக்கு எதிராக வழக்குகள் ஓடிக்கொண்டிருக்குது. அதனால உங்களுக்கு என்ன நம்பிக்கை வரப்போகுது? அந்த நம்பிக்கையை பத்தி நாங்க பேசுறதுக்கு இல்லை. என்னதான் இருந்தாலும் இவர் என்ன வார்த்தை முன்வைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கிட்டு போறாரு. அதுல ஒன்று சொல்றாரு, அரசு நிறுவனங்கள் எல்லாம் அரசியலாக்கப்பட்டு எதிர்கட்சியினரை விரோதிகளை கைது செஞ்சு பழி தீர்க்கிற இடத்துல வந்து நிக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்க யாரை கைது செஞ்சாங்க, யாருக்கு எதிரான விசாரணை நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதாள குழுக்களுக்கு எதிராக, போதை கடத்தல்காரர்களுக்கு எதிராக, ஊழல்வாதிகளுக்கு எதிராக. இதுல என்ன தப்பு இருக்குது? இப்போதுதான் மக்களுக்கான ஏதோ ஒரு வகையில தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு என்பதனால பயப்பட ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாம் ஒன்று சேர்வது நாட்டுக்காகவோ ஜனநாயகத்துக்காகவோ மக்களுக்காக அல்ல. ஒவ்வொரு குற்றவாளியும் ஜனநாயகம் என்ற ஒரு பேச்சை வச்சு அந்த திரைக்குள்ள உட்கார்ந்து தங்களை பாதுகாக்கிறதுக்கான மக்கள் அலைய உண்டாக்க பாக்குறாங்க. 76 வருஷங்கள் மாறி மாறி நீங்க அதை ஆட்சி செஞ்சீங்க, நாட்டை இந்த இடத்துல கொண்டு வந்தீங்க. அங்க ஜனநாயகம் இருக்கல, பொருளாதாரம் இருக்கல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்ப ஏன் கத்துறீங்க என்பதுதான் புரியல. 5 வருஷத்துக்கு மக்கள் ஆட்சியை கொடுத்திருக்குது. மக்கள் ஆணைக்காக 5 வருஷம் ஓடி பார்க்கட்டும், இல்லைன்னா மக்களை மாற்றி அமைப்பாங்க. இதுக்கிடையில நீங்க ஏன் கத்தணும்? ஜனநாயகம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாமே ஒரு மார்க்கமாத்தான். எனவே அரசும் விசாரணை பிரிவினரும் சிறைச்சாலைக்கு எப்படி தொலைபேசி போகுது அப்படின்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும். குற்றங்கள் குறையணும். லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.